Hi friends, Ungal Poriyaalan from Coimbatore. இங்கே நொய்யல் கார்டன் வந்திருக்கிறோம். ஸோ ஒரு DTCP Site-ல் வந்து என்னென்ன மாதிரி ஃபெசிலிட்டி இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். ஸோ மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கிற இந்த நொய்யல் ரெசிடென்சி. ஃப்ரெண்ட்ஸ், DTCP Site-ல் வந்து என்னென்ன மாதிரி ஃபெசிலிட்டி இருக்கணும் அப்படிங்கிறதா இந்த பதிவில் பார்க்குறோம். ஸோ DTCP பொறுத்தளவுக்கு அந்த மெயின் அப்ரோச் ரோடு வந்து 10 மீட்டருக்கு குறையாமல் இருக்கணும். அதே மாதிரி அந்த கட் ரோட்ஸ் எல்லாமே வந்து 9 மீட்டர் இங்கே கொடுத்துருக்குறாங்க. 7 to 9 metre வித்தில் இருக்கணும். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரீட் லைட்ஸ் வந்து, அதாவது பவர் சப்ளை வந்து ப்ராப்பராக பண்ணி கொடுக்கணும். ஸோ அதே மாதிரி வாட்டர் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் காம்பவுண்ட் வால், ஆல் ரவுண்டு சைட்டுக்கு வந்து காம்பவுண்ட் வால் இருக்கணும். அதே மாதிரி இந்த பாருங்க CCTV, every site RERA approval வேணும் அப்படின்னா இந்த சிசிடிவியுமே நம்ம ப்ரொவைட் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ் 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி சர்வீஸோடு இருக்கணும். 24x7 security சர்வீஸோடு இருக்கணும். இந்த ரோடு வித், அதுக்கப்புறம் காம்பவுண்ட் வால், இந்த மாதிரி நிறைய. அதே மாதிரி பார்க் சைட் வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பார்க் சைட் கொடுக்கணும். அதுக்கப்புறமா ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே வந்து அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து டிஸ்போசல் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஸோ இது வெறும் டிடிசிபிக்காக பண்ணலை, அது ப்ராப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரிலாம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு DTCP கிடைக்கும். ஸோ DTCP அப்ரூவலில் வாங்கி வீடு கட்டுறது வந்து ரொம்ப ஈஸி. ஏன்னா ஹவுசிங் பர்மிட் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் EB and water supply எல்லாமே நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இதுதான் அந்த டிடிசிபியோட. அதே மாதிரி பேங்க் லோன் போகணுன்னாலும் டிடிசிபியாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு சைட் வேணும் அப்படின்னா நம்ம நொய்யல் நகர் பீடம்பள்ளி அவங்க அருமையாக அமைச்சிருக்கிறாங்க. ஸோ யாருக்காவது வேணுன்னா கூட நீங்கள் இதை வந்து வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங்.